ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. AI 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 எங்க பார்த்தாலும் மக்கள் இன்னைக்கு ஏஐ பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல இந்த மாதிரி ரோபோக்கள் சில ஆண்டுகள்ல வரும், அதன் மூலம் மக்கள் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வேலைகளை அந்த ரோபோக்கள் செய்யும், அதாவது ப்ளூ காலர் ஜாப்ஸ் தான் அந்த ரோபோக்கள் செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த ரோபோக்களால சிந்திக்க முடியாது, கிரியேட்டிவா யோசிக்க முடியாது அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டான ஏஐ டெக்னாலஜி மனிதனை விட பயங்கரமா கிரியேட்டிவா சிந்திக்குதுங்க. மியூசிக் எல்லாம் கிரியேட்டிவான ப்ராசஸ், அதெல்லாம் ஏஐயால பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் எப்படி மியூசிக் போடுவாரு அப்படின்னு அவர் இதுவரைக்கும் மியூசிக் போட்ட படங்கள் எல்லா ஃபைலையும் கொடுத்துட்டு ஒரு சுச்சுவேஷன் சொன்னோம்னா ஏஆர் ரஹ்மான் எப்படி மியூசிக் போடுவாரோ, எப்படி பிஜிஎம் போடுவாரோ அதே மாதிரி ஏஐயால மியூசிக் போட முடியும். இதே சுச்சுவேஷனுக்கு இளையராஜா மியூசிக் போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஏஐட்ட கேட்டா இளையராஜா எப்படி மியூசிக் போடுவாரோ அதே மாதிரி மியூசிக்கை ஏஐயால போட முடியுங்க. ஒரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டை பார்த்து 30 வருஷம் அனுபவமுள்ள ஒரு டாக்டர் என்ன சொல்வாரோ அதே பதில அதே பேஷண்ட்டுக்கு ஏஐ ட்ரீட்மெண்ட்டா சொல்லும். ஐடி கம்பெனிகள்ல ஒரு வருஷம் எழுத வேண்டிய கோடிங்க இன்னைக்கு இருக்கிற ஏஐ டூல்ஸை பயன்படுத்தி ஒரே நாள்ல எழுத முடியுங்க. நான் மிகைப்படுத்தி சொல்லல, நிஜமாவே இது உண்மை. ஒரு நாள்ல எழுத முடியும். இப்படி music director, doctor, IT developer, auditor, lawyer எல்லா வேலைகளையும் ஏஐ பண்ணிருச்சு அப்படின்னா அப்போ மனிதனுக்கு என்ன வேலைகள் இருக்கும்? இந்த மொத்த உலகமே மாறப்போகுதுங்க. இது வரைக்கும் இருந்த வேலைகள், நிறுவனங்கள் எல்லாமே டோட்டலா இன்னொரு 4 வருஷத்துல சேஞ்ச் ஆக போகுது. நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமே மாறப்போகுது. அப்போ மனிதனுடைய வேலை என்னவாதாங்க இருக்கும்? இனி மனிதனுடைய ஒரே வேலை சிந்திக்கிறதா மட்டும்தாங்க இருக்கும். இன்னைக்கு நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அதை விட இன்னும் அட்வான்ஸ்டா சிந்திக்கணும். சிந்திப்பது மட்டும்தான் நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரே வேலை. இன்னும் பெட்டரா யோசிக்கிறது எப்படி, இன்னும் மிகச்சிறந்த யோசனைகளை நம்ம மூளைக்குள்ள கொண்டு வருவது எப்படி, இந்த மாதிரி சிந்திக்கிறது மட்டும்தான் இனி உங்க வேலையா இருக்க போகுது. அப்போ என்ன பண்ணா நம்மளோட சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும், நம்மளோட பிரெயின் ஆக்டிவேட் ஆகும்? அதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான வழிமுறை தான் எக்ஸசைஸ். நீங்க எப்பெல்லாம் எக்ஸசைஸ் பண்றீங்களோ அப்பெல்லாம் உங்களோட பிரெயின் பல மடங்கு ஆக்டிவேட் ஆகும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்துல டிசிஷன் எடுக்க தெரியல அப்படின்னா எந்திரிச்சு நடங்க. நடந்துகிட்டே அந்த விஷயத்தை பத்தி யோசிங்க, ஒரு தெளிவு கிடைக்கும். நடக்கும்போது, ஓடும்போது, சைக்கிளிங் பண்ணும்போது, ஸ்விம்மிங் பண்ணும்போது, ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணும்போது, இப்படி நீங்க எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் உங்களுடைய மூளையின் திறன் அதிகரிக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் விட யோகாசனங்கள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மூளையின் திறன் பல மடங்கு அதிகரிக்குங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க உங்க மொபைலுக்கு சார்ஜ் போடுறீங்க. சார்ஜர்ல நிறைய வெரைட்டி இருக்குங்க.
30 watts charger, 67 watts charger, 120 watts சார்ஜர்லாம் இருக்கு. நீங்க 30 வாட்ஸ் சார்ஜர்ல சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா முக்கால் மணி நேரத்துல உங்க ஃபோன் ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அதுவே 67 வாட்ஸ்ல சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துல உங்க ஃபோன் ஃபுல் சார்ஜ் ஆயிடும். அதுவே 120 வாட்ஸ் சார்ஜர்ல சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா 10 நிமிஷத்துல உங்களோட ஃபோன் ஃபுல் சார்ஜ் ஆயிருங்க. அதே மாதிரி தான் நீங்க சைக்கிளிங், ரன்னிங், ஸ்விம்மிங் இந்த மாதிரி எந்த எக்ஸசைஸ் வேணா பண்ணலாம். உங்களோட மூளை ஆக்டிவேட் ஆகும், சார்ஜ் ஆகும். ஆனால் அது எல்லாமே 30 வாட்ஸ் சார்ஜர் மாதிரி தான். அதுவே நீங்க நம்ம யோகாசனங்களை பண்ணீங்கன்னா அது 120 வாட்ஸ் சார்ஜர் மாதிரிங்க. 10 நிமிஷங்கள்ல உங்களோட பிரெயினே ஆக்டிவேட் ஆயிரும். அந்த மாதிரி இப்போ சைக்கிளிங், ரன்னிங், ஸ்விம்மிங் இதெல்லாம் பண்றதுக்கு குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது தேவைப்படும். ஆனா நான் சொல்ல போற இந்த யோகாசனங்கள்லாம் பண்றதுக்கு வெறும் 10 நிமிடங்கள் போதுங்க. 10 நிமிடங்கள் இதை நீங்க டெய்லி பண்ணும்போது உங்களோட மூளையின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். முதல் யோகாசனம் என்னன்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ உங்க கையில ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு. இந்த வாட்டர் பாட்டிலை நீங்க எப்படி கழுவுவீங்க? அந்த வாட்டர் பாட்டில்ல கொஞ்சம் தண்ணியை பிடிச்சு அதை நல்லா குலுக்கி அந்த வாட்டர் பாட்டிலை தலைகீழ கவுத்துனீங்க அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டில் சுத்தமாயிரும். அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ள நல்ல தண்ணீர் உள்ள போகணும். அதை தலைகீழ கவுத்தும் போது அதுல உள்ள அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும் இல்லையா? இதே கான்செப்ட் தான் நம்மளோட மூளைக்கும். நம்ம மூளைக்கு தண்ணி வச்செல்லாம் கிளீன் பண்ண முடியாது. நம்ம மூளையில அதிக அளவு ரத்த ஓட்டம் பாயும் போது மூளையில தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் திரும்ப வெளியே வந்துடும். மூளையின் சக்தி அதிகரிக்கும். அப்போ நம்ம மூளைக்கு அதிக அளவு ரத்தத்தை எப்படி பாய்ச்சறது? அப்போ வாட்டர் பாட்டில தலைகீழ திருப்புற மாதிரி நீங்க தலைகீழ நில்லுங்க. அதுதான் முதல் ஆசனம், சிரசாசனம். ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய ஸ்கூல்ல உனக்கு படிப்பு வரலைன்னா போய் தலைகீழ நில்லு, அப்பதான் படிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தலைகீழ நின்ன குழந்தைகளுடைய படிப்பு திறனும் மேம்பட்டு இருக்கு. நீங்க வந்து குழந்தைகளா இருக்கீங்க இல்ல இளைஞர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சிரசாசனம் இப்ப இருந்தே ட்ரை பண்ணுங்க. உங்களோட மூளையின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ஆனா எல்லாராலையும் இப்போ இந்த சிரசாசனத்தை இப்ப பண்ணிட முடியாது இல்லையா? ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டமான ஆசனம், என்னால பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அப்போ இதே மாதிரி இன்னொரு ஆசனம் இருக்கு. சிரசாசனம் பண்ணா என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அது அத்தனையுமே இந்த ஆசனம் பண்ணாலும் கிடைக்கும். அதுதான் சர்வாங்காசனம். சர்வாங்காசனம் எப்படி பண்றது? கீழே படுத்துட்டு உங்களுடைய முழு இடுப்பு பகுதியும் மேல தூக்கி இருக்கணும். உங்களுடைய 2 கைகளால இடுப்பு பகுதியை பிடிச்சுக்கோங்க. உங்களோட 2 ஷோல்டரும், அதாவது தோள்பட்டைகளும் தரையில ஊனி இருக்கணும். இந்த சிரசாசனத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த சர்வாங்காசனம் கொஞ்சம் எளிமையான ஆசனம் தான். ஆரம்பத்துல இது உங்களால ரொம்ப நேரம் பண்ண முடியாது. ஒரு 30 நொடிகள் பண்ணிட்டு அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. மறுபடியும் 30 நொடிகள் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 3 செட்டு பண்ணீங்கன்னாலே போதும். இதை பண்ண அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 3 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் உங்களுடைய சர்வ அங்கங்களுக்கும் ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கும். அதுதான் சர்வாங்காசனம். சர்வாங்காசனம் நம்ம ஆளுங்க எவ்வளவு அழகா தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? மூளை மட்டுமல்ல நம் உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கும். சர்வாங்காசனத்துல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க? இப்போ உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? இதை பண்ணி பாருங்க, கண்டிப்பா முடி கொட்டவே கொட்டாது. 28 நாள்லயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். முடி கொட்டுறது கம்மியா இருக்கும், உங்களோட செரிமான சக்தி அதிகரிச்சிருக்கும், எப்போதும் டயர்டா இருக்கிற மாதிரி இருக்காது, ஒரு புத்துணர்வோடயே இருப்பீங்க, ஒரு எனர்ஜியா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால கண்டிப்பா இந்த சர்வாங்காசனத்தை பண்ணி பாருங்க. பிரதர், இந்த சர்வாங்காசனத்தை பார்க்கும்போது கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் தெரியுது, இதை விட கொஞ்சம் ஈஸியா சொல்ல முடியுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சொல்றேன். மூணாவது ஆசனம் அதுதான் விபரீத காரணி. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு செவுத்தை ஒட்டி படுத்துக்கோங்க. உங்களுடைய கால்களை மட்டும் மேலே தூக்கி அந்த செவுத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய இடுப்பு பகுதி முழுக்க தரையில இருக்கணும். உங்களுடைய கால்கள் மட்டும் செவுத்துல இருந்தா போதும். ஆனா கால்கள் நேரா செவுத்துல இருக்கணும். நான் முதல்ல சொன்ன சிரசாசனம் சர்வாங்காசனத்தை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப எளிமையான ஆசனம். ஒரு சுவரோட சப்போர்ட்ல தான் நீங்க பண்ண போறீங்க. வேணும்னா உங்களுடைய முதுகு பகுதிக்கு கீழே ஒரு சின்ன தலையணை மாதிரி வச்சுக்கலாம். அதன் மூலம் ரத்த ஓட்டம் நம்மளுடைய தலைப்பகுதிக்கு போகும். முதல்ல சொன்ன சிரசாசனம் பண்ணால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அத்தனை பலன்களும் இந்த விபரீத காரணி அப்படின்ற யோகாசனம் பண்ணும் போதும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த விபரீத காரணி ஆசனத்தை செய்யும் போது தூக்கம் சூப்பரா வருங்க. உங்களுக்கு தூக்கம் சரியா வராது, அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த விபரீத காரணி ஆசனத்தை செஞ்சு பாருங்க. நல்ல தூக்கம் வரும், குவாலிட்டியான தூக்கமாவும் இருக்கும். இல்லப்பா இந்த மாதிரி படுத்துட்டு மேல காலை தூக்குறது இது கூட கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னா இதை விட ஈஸியான ஒரு ஆசனம் சொல்றேன். அதோமுகோ சுவாசாசனா, டவுன்வர்ட் ஃபேசிங் டாக். இதுவும் ஒரு எளிமையான ஆசனம் தான். இது எப்படி பண்ணணும்னா, ஆரம்பத்துல உங்க முட்டிகள் தரையில இருக்கணும். ரெண்டு கைகளையும் தரையில ஊனிக்கோங்க. உங்களுடைய தலை குனிஞ்சிருக்கட்டும். இப்போ உங்களோட இடுப்பை மட்டும் மேல தூக்குங்க. இதுதான் டவுன்வர்ட் ஃபேசிங் டாக் போஸ். ஆரம்பத்துல இந்த பொசிஷன் சரியா வராது. எந்த அளவுக்கு சரியா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. நாளாக நாளாக அந்த உடம்பு பெண்ட் ஆகிறத கொஞ்சம் கொஞ்சமா இந்த அளவுக்கு கொண்டு வந்துட முடியும். வெறும் 30 நொடிகள் இதை பண்ணாலே போதும். அதே மாதிரி 3 முறை பண்ணணும். இந்த ஆசனம் பண்ணும்போது உங்களுக்கு மூளையின் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். எனக்கு இது பண்றதும் கொஞ்சம் கஷ்டமா தான்ப்பா தோணுது, இதை விட இன்னும் ஈஸியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஐந்தாவது ஆசனம், அர்த்த புஜங்காசனம். குப்புறப்படுத்திக்கோங்க. உங்களோட கைகளை இந்த மாதிரி தரையில ஊனிட்டு உங்களோட தலை மற்றும் மார்பு பகுதியை மட்டும் மேல தூக்குங்க. இடுப்பு தரையில தான் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கையை ஊனிட்டு மார்பு பகுதி தலையை மட்டும்தான் மேல தூக்கணும். பிறந்த குழந்தையால கூட இதை பண்ண முடியுங்க. அந்த அளவு எளிமையான ஒரு ஆசனம். இந்த நிலையில ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் எவ்வளவு நேரம் இருக்க முடியுதோ அவ்வளவு நேரம் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி 3 செட்டு பண்ணுங்க. இல்லப்பா எனக்கு இது கூட கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நின்னுக்கிட்டே பண்ணக்கூடிய ஒரு ஆசனம் சொல்றேன். அதுதான் ட்ரீ போஸ் விருக்ஷாசனா. உங்களுடைய வலது காலை தூக்கி இடது காலினுடைய தொடையில வைங்க. இப்போ கைகளை மேல தூக்கி வணக்கம் சொல்லுங்க. அவ்வளவுதாங்க.
ஆரம்பத்துல வேணும்னா சப்போர்ட்டுக்காக ஒரு செவுத்து பின்னாடி நின்னுக்கோங்க. சுவத்துல உங்க முதுகை வச்சுக்கிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களால 1 நிமிடம் நிற்க முடிந்தது அப்படின்னாலே போதும். ஆனா அதே மாதிரி ஒரு 3 செட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி ஒற்றை காலை ஊனி ஒற்றை காலை தொடையில் வைத்து கிட்டத்தட்ட 5 நிமிடங்கள் முதல் 10 நிமிடங்கள் கூட இருக்க முடியும். அவ்வளோ நேரம் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இது மாதிரி ஒரு காலில் நீங்க நிற்கும் போது உங்களோட மூளையின் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். அதாவது உங்களோட மூளைக்கும் உடலுக்குமான தொடர்பு அதிகரிக்கும். உங்களோட இடுப்பு மற்றும் கால் தசைகள் பலமாகும். இது ரொம்ப ஒரு ஈஸியான ஆசனம் தான். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இல்லப்பா எனக்கு இது கூட கஷ்டமா தான் தெரியுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உட்கார்ந்துகிட்டே பண்ற மாதிரி ஒரு ஆசனம் சொல்றேன். அதுதான் பத்மாசனம். பத்மாசனம் உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சம்மணம் போட்டு உட்காந்துக்கோங்க. சுவத்துல சாய்ந்து கூட உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேரா இருக்கட்டும். இப்போ உங்களோட வலது காலை தூக்கி இடது கால் தொடையின் மேல வைக்கணும். இடது காலை தூக்கி வலது கால் தொடையின் மேல வைக்கணும். இதுதான் பத்மாசனம். பத்மாசனம்னா அப்படி தாமரை பூத்த மாதிரி இருக்கணும். அதாவது உங்களுடைய 2 குதிகால்களும் தொடையில இருக்கிறது தெரியணும். இது ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு ஆசனம் தான். இந்த பத்மாசனம் பண்றதுனால மூளையின் சக்தி அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க உங்களுடைய 2 கால்களையும் லாக் பண்ணி உட்கார்ந்துருக்கனால இடுப்புக்கு கீழே ரத்த ஓட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால இடுப்புக்கு மேல ரத்த ஓட்டம் பயங்கரமான அளவு பாயும். சொல்லப்போனா இடுப்புக்கு கீழே நம்மளோட உடல்ல முக்கியமான உறுப்புகள் எதுவும் இல்லை, வெறும் ஸ்டாண்டு தான். கால்கள் வெறும் ஸ்டாண்டு தான். இடுப்புக்கு மேலதான் முக்கியமான பாகங்கள் எல்லாமே இருக்கு. அதனால அந்த உறுப்புகள்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், அந்த உறுப்புகளின் செயல்திறன் அதிகரிக்கும், மூளையின் சக்தியும் அதிகரிக்கும். இந்த பத்மாசனம் மட்டும் நீங்க பண்றீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 5 நிமிஷமாவது பண்ணுங்க. மேக்சிமம் 10 நிமிஷம், 30 நிமிஷம், ஏன் 1 மணி நேரம்னு எவ்வளவு நேரம் வேணா பண்ணலாம். நீங்கள் அலுவலகத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது கூட முடிஞ்சா உங்களோட சேர்ல காலை தொங்க போட்டே உட்காராம இந்த மாதிரி பத்மாசனத்திலேயோ இல்ல அரை பத்மாசனத்திலேயோ அட்லீஸ்ட் சம்மணமிட்டாவது சில நேரங்கள் உட்கார்ந்து பழகி பாருங்க. அதன் மூலம் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இல்லப்பா இந்த பத்மாசனம் கூட எனக்கு கஷ்டமா தான் தெரியுது, வலது காலை தூக்கி இடது கால் தொடையில போடணுமா, என்னால கீழேயே உட்கார முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சேர்ல உட்காந்துக்கிட்டே பண்ற மாதிரி ஒரு ஆசனம் சொல்றேன். அதுதான் பிரீத்திங் எக்ஸசைஸ். சேர்ல உட்காந்துக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மூச்சு பயிற்சிகளை பண்ணுங்க. பிராணாயாமம், நாடி சுத்தி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மூச்சு பயிற்சிகள் தெரியுமோ அந்த மூச்சு பயிற்சிகளை 9 சுற்றுகள் பண்ணுங்க. இந்த மூச்சு பயிற்சிகளை சாப்பிட்ட உடனே மட்டும் பண்ணக்கூடாது. சாப்பிட்டு ஒரு 1 மணி நேரம் கழிச்சு எப்ப வேணா பண்ணலாம். காலையில தான் பண்ணணும், நைட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. நம்ம எப்பயுமே மூச்சு விட்டுட்டு தானே இருக்கோம். அதனால காலையில மட்டும் பண்ணணும்னு கிடையாது, எப்ப வேணா பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் மூச்சு பயிற்சிகளை பண்ணுங்க. மூளையின் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். டயர்டாவே ஃபீல் பண்ண மாட்டீங்க. எப்போதும் அந்த எனர்ஜியோடயே இருப்பீங்க. உங்களோட சிந்தனையும் அதிகரிக்கும். அவ்வளவுதாங்க. இந்த அத்தனை ஆசனங்களையும் உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களால எது பண்ண முடியுமோ அதை மட்டுமாவது டெய்லி விடாம தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா 3 மாசத்துல உங்களுடைய மூளையின் செயல்திறன் அதிகரிச்சிருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க.
இப்போ ஒரு சின்ன ரீகேப். முதல் ஆசனம் சிரசாசனம், தலைகீழ நிக்கிறது. ரெண்டாவது சர்வாங்காசனம், மூணாவது விபரீத காரணி, நாலாவது அத்தோமுகோ சுவாசாசனா, ஐந்தாவது அர்த்தபுஜங்காசனம், ஆறாவது ட்ரீ போஸ் விருக்ஷாசனம், ஏழாவது பத்மாசனம், எட்டாவது பிரீத்திங் எக்ஸசைஸ். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு தலையாய யோகாசனம் இருக்கு. அந்த ஒரு ஆசனத்தை நீங்க பண்ணீங்கன்னா 100 ஆசனங்களை பண்ணதுக்கு சமம். அதிகாலையில இல்ல சாயந்தரம் சூரியன் மறையும் போது மட்டும்தான் அந்த ஆசனத்தை பண்ணணும். அப்பதான் அதனுடைய பவர் அதிகரிக்கும். அந்த ஆசனம் என்ன ஆசனம், அதை எப்படி முறையா பண்ணணும், அது பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நான் நம்ம ஜாயின் மெம்பர்ஸ்க்காக ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். வாய்ப்பு இருந்தா நீங்க அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் இருக்கு. நான் சும்மா பேச்சுக்காக சொல்லலைங்க, நிஜமா சொல்றேன். அந்த ஒரு ஆசனத்தை ஒழுங்கா பண்ணா 100 ஆசனங்களை பண்ணதற்கு சமம். இது மட்டும் இல்ல, நம்மளோட ஜாயின் மெம்பர்ஸ்க்காக இன்னும் எக்கச்சக்கமான வீடியோக்கள் இருக்கு. ஒரு மாதத்தை திட்டமிடுவது எப்படி, கடினமான விஷயங்களை செய்ய நம் மூளையை பழக்கப்படுத்துவது எப்படி, ஏகலைவன் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்தினாரு, ஈர்ப்பு விதியை ட்ராக் பண்ண என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் நம்ம மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவா காத்திருக்கு. ஸோ முடிஞ்சா நம்மளோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்களும் நம்மளோட மெம்பரா மாறலாம். இது போல நல்ல வீடியோக்களை தொடர்ந்து போட எனக்கும் உபயோகமா இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த யோகாசனங்கள் அது எப்படி முறையா பண்ணணும், அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ், அதோட இமேஜஸ், இதெல்லாம் அடங்கிய ஒரு ஃபைல் இருக்கு. அது டெஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். வேணா அந்த ஃபைலை நீங்க ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறனால மட்டுமே உங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காதுங்க. அந்த விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்வதால் மட்டும்தான் மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த யோகாசனங்கள்ல ஏதாவது ஒரு ஆசனத்தையாவது எடுத்துக்கோங்க, அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களோட மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். மூளையின் செயல்திறன் அதிகரிச்சா நல்ல சிந்தனைகள் உருவாகும். நல்ல சிந்தனைகள் அதிகரிக்கும் போது உங்களுடைய இலக்குகளை நீங்க நினைச்சதை விட பாதி நேரத்தில் அடைய முடியும். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.